இன்றைக்கி வந்து உங்களுக்கு நான் காக்கை வலிப்பு நோய்க்கான ஒரு நிரந்தர தீர்வை உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது வந்து எப்படின்னா ஆரம்ப கட்ட பிரச்சனைகளுக்கு தாங்க சரியாகும். அதிகமாக முத்தி போச்சுன்னா மருந்து, அதுக்கு வேறு மருந்து தான், பாசன மருந்துகள்லாம் எடுத்துக்கிற வேண்டியிருக்கும்.
இந்த நோய் பார்த்திங்கன்னா சிலருக்கு மரபணு ரீதியாக வரலாம், அதாவது பரம்பரையாக வரலாம். சிலருக்கு பார்த்திங்கன்னா திடீர்னு இடைப்பட்ட காலத்தில் தான் தோன்றியிருக்கும். அதுக்கு என்ன காரணம்னு பார்த்திங்கன்னா தலையில் பலமாக அடிபடுறதுனாலையோ அல்லது அதிகப்படியான காய்ச்சல், வசூரி, அம்மை நோய் போன்ற நோய்கள் வந்து தாக்கப்பட்டு அதில் வந்து உடம்புல ஃபுல்லாக ஸ்ட்ரென்த்தை இழந்துடுறது. அதில் வந்து நல்ல ரத்தங்கள் செத்து போய் இரத்த குறைபாடு ஏற்பட்டு நரம்புகளும் பாதிக்கப்படுது. இதோட தாக்கத்தினால பார்த்திங்கன்னா மூளை நரம்புகளும் பாதிக்கப்படும். இப்படி பாதிப்புக்குள்ளாகிறனால இந்த காக்கை வலிப்பு நோய்ங்கிறது வந்துடுது.
பிறப்புலேருந்து உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துகிறதுனால ஒரு பெரிய வித்தியாசம் தெரியாது, அதையும் சொல்லிடுறேன். இருந்தாலும் அவங்களும் இதை முயற்சி பண்ணி பார்க்கலாம். அப்படி ஒரு மருந்து தான் இது. இதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா இந்த படத்தில் தெரியக்கூடிய சடா மஞ்சளை ஒரு 100 கிராம் வாங்கி வச்சுக்கிறோங்க.
இதை வந்து சடா மஞ்சின்னு சொல்லுவாங்க. இந்த சடா மஞ்சியை பொறுத்தவரை நாட்டு மருந்து கடைகளில் போய் கேட்டிங்கன்னா கிடைக்கும். கொஞ்சம் விலை கூட தான்.
அதில் ஒரு 10 கிராம் மட்டும் எடுத்து நல்லா இடிச்சிட்டு ஒரு செம்பு தண்ணீர் விட்டு நல்லா கொதிக்க வைங்க. அதில் இந்த சடா மஞ்சளையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு நல்லா ஒரு டம்ளராக வத்துற வரை காய்ச்சுங்க. காய்ச்சி அதை வடிகட்டி காலையில் வெறும் வயிற்றுல ஒரு டம்ளர், அந்த ஒரு டம்ளரையும் குடிக்கணும். இதை வந்து தினம் காலையில் மட்டும்தான் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வரணும். இதை தொடர்ச்சியாக ஒரு 48 நாள் சாப்பிடுங்க. இல்லை தொடர்ச்சியாக சாப்பிட முடியலைன்னா ஒரு 12 நாள் சாப்பிட்டுட்டு திரும்ப ஒரு 15 நாள் கேப் விட்டு மறுபடியும் 12 நாள் சாப்பிடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சில மாற்றங்களை நீங்கள் காண முடியுங்க. காக்காய் வலிப்போட அந்த வீரியம் வந்து குறைய ஆரம்பிக்கும். அடிக்கடி வந்தவங்களுக்கு அந்த நோய்க்கான தீவிரத்தன்மை குறைஞ்சி காலப்போக்கில், அதாவது இதை தொடர்ச்சியாக 48 நாள் குடித்து உடனேலாம் சரி பண்ண முடியாது. இதை வருஷ கணக்காக தான் செய்யணும். நீங்கள் ஒரு 12 நாள் குடிச்சிட்டு திரும்ப 15 நாள் கேப் விட்டு ஒரு 12 நாள் குடிங்க. இப்படி ஒரு 48 நாள் ஒரு மண்டல கணக்கு குடிச்சிட்டு திரும்ப ஒரு வருஷம் கழித்து மறுபடியும் ஆரம்பிங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு 2-3 வருஷத்துக்கு நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு காக்கை வலிப்பு சம்மந்தமான அந்த பிரச்சனை வந்து அந்த 2-3 வருஷத்தில் குறைய ஆரம்பிச்சிடும். இதுக்கடையில் நீங்கள் வேறு மருந்துகளும் எடுத்துக்கலாம். இல்லை அலோபதி மருந்து இதை எடுத்துக்கிட்டு வந்தவங்க இதை ட்ரை பண்ணி பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் ட்ரை பண்ணாலும் இந்த மருந்தும் அலோபதி மருந்தும் சேர்ந்து உடம்புல உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. இது ஒரு சாதாரண ஒரு சின்ன மூலிகை வைத்தியங்கிறதுனால நீங்கள் பயப்படாமல் இதை செஞ்சு பார்க்கலாம். என்ன நேயர்களே, இன்றைக்கி சொன்ன வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து காண எங்களது சுவர்ணகிரீஸ்வரர் சித்த வைத்தியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் தகவல்களுக்கு திரையில் தெரியக்கூடிய எங்களது அலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொண்டு விளக்கங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.